குரல் கேட்போம் குறை களைவோம் திட்டத்தின் போது அருங்குன்றம் மற்றும் திருநிலை ஊராட்சி மக்களின் கோரிக்கையினை நிறைவேற்றிய எம்எல்ஏ எஸ் எஸ் பாலாஜி நன்றி தெரிவித்த அரசு பள்ளி மாணவ மாணவியர். செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் குரல் கேட்போம் குறை களைவோம் என்ற தலைப்பில் திருப்போரூர் எம்எல்ஏ எஸ் எஸ் பாலாஜி பல்வேறு கிராமங்களுக்கு நேரடியாக சென்று பொதுமக்களின் தேவைகளை கேட்டறிந்தார். அப்போது பல்வேறு பகுதிகளில் பொதுமக்கள் தங்கள் கோரிக்கைகளை மனுவாக வழங்கினார். அதன் ஒரு பகுதியாக திருப்போரூர் ஒன்றிய அருங்குன்றம், திருநிலை ஊராட்சி உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள மாணவ மாணவியர் பள்ளி கல்லூரி செல்வதற்கு பேருந்து வசதி செய்து தர வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை வைத்ததின் அடிப்படையில் சட்டசபையில் இதுகுறித்து போக்குவரத்து துறை அமைச்சரிடம் பேசியதின் பேரில் பள்ளி மாணவ மாணவியரின் வசதிக்காக மாலை நேரத்தில் மட்டும் செங்கல்பட்டு பணிமனையிலிருந்து டி 33 புதிய வழித்தட பேருந்து ஒரகடம் திருநிலை அருங்குன்றம் வழியாக திருப்போரூர் சென்றடைய போக்குவரத்து துறை முடிவு செய்தது. அதனைத் தொடர்ந்து இன்று மாலை புதிய வழித்தட பேருந்து துவக்க விழா அருங்குன்றம் ஊராட்சி மன்ற தலைவர் அன்பரசன் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக திருப்போரூர் எம்எல்ஏ எஸ் எஸ் பாலாஜி கலந்து கொண்டு கொடியசைத்து பேருந்து துவக்கி வைத்து பள்ளி மாணவ மாணவிகளுக்கு இனிப்புகளை வழங்கினார். பள்ளி மாணவ மாணவியரிடையே பேசிய எம்எல்ஏ எஸ் எஸ் பாலாஜி நன்றாக கல்வி பயில வேண்டும் எனவும் உங்கள் வசதிக்காகவே பேருந்தை ஏற்பாடு செய்திருக்கிறோம், கல்வி மட்டுமே உங்களுக்கு என்றும் துணை இருக்கும், ஆகையால் நன்றாக படியுங்கள் என மாணவ மாணவியரிடம் கேட்டுக்கொண்டார். இந்நிகழ்ச்சியில் போக்குவரத்து துறை மண்டல மேலாளர் தியாகராஜன், கிளை மேலாளர் ஸ்ரீனிவாசன் உட்பட மக்கள் பிரதிநிதிகள் பலர் உடனிருந்தனர்.
நம்ம பஸ் தான் அது. நன்றி, thank you, thank you. நல்லா படிக்கலாம்.
அது ஒரு டிரான்ஸ்போர்ட் நம்பர் மாதிரி 6 மணி.